அனைவருக்கும் வணக்கம். ஞானபீட விருது. ஞானபீட விருது என்பது இந்தியாவில் இலக்கியத்திற்காக வழங்கப்படக்கூடிய உயரிய விருதாகும். இந்த விருது பாரதிய ஞானபீடம் என்ற பண்பாட்டு இலக்கிய கடி கழகத்தால் வழங்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சாகு சாந்தி பிரசாத் ஜெயின் குடும்பத்தினரால் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் முதன் முதலாக மலையாள எழுத்தாளர் ஜி சங்கர குருப்பிற்கு இவ்விருது வழங்கப்பட்டது. முதல் சத்தியம் என்ற புதினத்திற்காக இந்த விருதை பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் ஆஷா பூர்ணா தேவி. ஒரு எழுத்தாளரின் சிறந்த படைப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வரை ஞானபீட விருது வழங்கப்பட்டது. அதன் பின்னர் ஒரு எழுத்தாளரின் வாழ்நாளில் அவர் இலக்கியத்திற்கு ஆற்றிய பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் இந்த விருது வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவிலுள்ள அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளுள் சிறந்த எழுத்தாளருக்கு இவ்விருது வழங்கப்படுகிறது. தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் சித்திரப்பாவை புதினத்திற்காக அகிலனுக்கும், ரெண்டாயிரத்தி ரெண்டில் இலக்கியத்திற்காக ஆற்றிய பங்களிப்பிற்காக ஜெயகாந்தனுக்கும் இந்த ஞானபீட விருது வழங்கப்பட்டது. நன்றி.